Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். தொடர்ந்து மற்ற இசையமைப்பாளர்கள் இசையமைத்த படத்தில் இருந்த பாடல் வரிகளை தன்னுடைய படங்களில் உபயோகித்திருந்தார் ஒரு டைரக்டர். அவருக்கு ஒருத்தர் இப்படி ஒரு கடிவாளம் போட்டிருக்கிறார். யார் அப்படின்னா அந்த டைரக்டர் பேர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், லோகேஷ் கனகராஜ். அவருக்கு கடிவாளம் போட்டவர் யாருன்னா இசைஞானி இளையராஜா. என்ன யூஸ் பண்ணிருக்காரு லோகேஷ் கனகராஜ்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவருடைய கைதி படத்தில் பார்த்தீங்கன்னா ஆதித்யான்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் டைரக்டர் இருந்தார். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அவர் அமரன் படத்துக்கெலாம் இசையமைச்சவர். வெத்தலை போட்ட சோக்கில் நான் கப்புன்னு குத்தணும் மூக்கில் வந்தது பாரு ரத்தம் இந்த அமர மனசு சுத்தம்ன்ட்டு மிகப்பெரிய ஹிட் ஆச்சு அது. அதில் தான் அந்த படத்தில் தான் முதல் முதல் கார்த்திக் தன் சொந்த குரலில் பாடியிருப்பார். ஸ்ரீவித்யா வந்து சொந்த குரலில் பாடியிருப்பாங்க. ஏஎல் வசந்தகுமாருடைய மகள் தான் ஸ்ரீவித்யா, மிகச்சிறந்த பாடகின்னு அன்றைக்கி தான் எல்லாருக்குமே தெரிஞ்சுது. அந்த ஆதித்யா இசையமைச்ச அசுரன் படத்துலேருந்து பத்திக்கிச்சி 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 ஒயிலே ஒயிலேன்னு ஒரு பாட்டு வரும், மன்சூர் அலிகான் பாடின பாட்டு. இந்த பாட்டை வந்து கைதி படத்தில் அவர் வந்து யூஸ் பண்ணியிருப்பார், நீங்களே பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி மாநகர படத்துலேயும் சில பாட்டுகள் வந்து அவர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆதித்யா உயிரோட இல்லை, அது பெருசாக வந்து கவனிக்கப்படலை. அப்புறம் விக்ரம்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த விக்ரம் படத்தில் வந்து விக்ரம் அந்த பாட்டு கேட்டிருப்பீங்க. இதில் கமலஹாசனுடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் எடுத்த விக்ரம் படத்தினுடைய இளையராஜா இசையில் வந்த பாட்டை அப்படியே அதில் யூஸ் பண்ணியிருப்பார். அதற்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் வந்து லியோ படம் எடுத்தார். அந்த லியோ படத்தில் வந்து கரு கரு கருப்பாயி வெளுத்தது ஏன் கருப்பாயின்னு ஒரு பாட்டு வரும், பிரபுதேவா ரோஜா அவர்கள் ஆடுற பாட்டு. இந்த பாட்டை வந்து அப்போ தேவா மியூசிக் பண்ணியிருப்பார் ஏழையின் சிரிப்பில்ன்ற அந்த படத்தில். அப்போ வந்து ஒரு சாதாரண ஹிட்டு தான். இப்போ விஜய் வந்து அந்த பாட்டுக்கு பாடி ஆனதுனால இப்போ சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுவும் தேவா எந்த ஒரு கிளைமும் பண்ணல, அது சம்மந்தமாக எந்த ஒரு சர்ச்சையும் வரல, முடிஞ்சு போச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக கூலி படத்தில் எம்எஸ்வி பாட்டையும் யூஸ் பண்ணுறார். நினைவே மந்திரம் நினைவே நந்தி மனிதன் எந்திரம் சிவசம்போன்னு நினைவே நினைத்தாலே இயக்கின்ற படத்தில் எம்எஸ்வி அவர்கள் சொந்த குரலை பாடினா அந்த சிவசம்போ பாட்டை தான் வசனமாக கூலி படத்தில் திரு rajinikanth அவர்கள் யூஸ் பண்ணியிருப்பார். rajinikanth அவர் பேசினதை திரு லோகேஷ் கனகராஜ் யூஸ் பண்ணியிருப்பார். அப்போ தேவாவோடதை யூஸ் பண்ணிட்டாரு, எம்எஸ்வி இதை யூஸ் பண்ணிட்டாரு, ஆதித்யா யூஸ் பண்ணிட்டாரு, இளையராஜா யூஸ் பண்ணிட்டாரு. இப்போ இளையராஜா விக்ரம் படத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பை ஏன் காட்டலை அப்படின்னா, விக்ரம் படத்தினுடைய ப்ரொடியூசர் யாருன்னா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான். பழைய விக்ரமுக்கும் ப்ரொடியூசர் திரு கமலஹாசன் தான். ஸோ அவர் கம்பெனிக்கிட்ட அந்த ரைட்ஸ் இருந்துச்சு. இப்போ அனிருத் எடுத்த அந்த விக்ரம், அனிருத் மியூசிக் படுத்த இப்போ வந்து விக்ரம் படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வந்த அந்த படத்துக்கும் ப்ரொடியூசர் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்னால எங்களுக்கு கம்பெனிக்கிட்ட அந்த ரைட்ஸ் இருக்கிறதுனால அது பெருசாக ஒரு கிளைம் போகலை. இப்போ லேட்டஸ்ட்டாக கூலி படத்தினுடைய டீசர் வெளியிட்டு இருக்காங்க. அந்த டீசரில் வந்து திரு rajinikanth வந்து அந்த தங்கமகனில் வரும் பாருங்க ஒரு பாட்டு, பாம் பாம் பக்கம்பா அப்படின்னு ஒரு போகிறோம் டிஸ்கோன்னு ஒரு வரிகள் வரும். அந்த வரிகளை வந்து அனிருத் யூஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லி சன் நிறுவனத்துக்கு திரு விஜயகாந்த் அவர்கள் நோட்டீஸ் பண்ணிருக்காரு.
அந்த வரிகளை மட்டும்தான் நிறைய பேர் கவனிச்சிருக்காங்க. ஆனால் இளையராஜாவுடைய இன்னொரு பாட்டு வரிகளையும் அவர்கள் யாரும் கவனிக்கல. அதில் இன்னொரு பாட்டு என்ன பாட்டுனா, அந்த டீசரை நீங்கள் ஃபுல்லாக கவனிங்க. அந்த டீசர் ஏறி ஆரம்பித்து முடியும் தருவாயில் கையில் கோல்டு வச்சுக்கிட்டு ரஜினி வந்து விசில் அடிப்பார். அந்த விசிலோடைய பாட்டு என்னென்ன பாட்டுனா, செண்பகமே செண்பகமே அப்படின்னு சொல்லி இந்த எங்கள் ஊர் பாட்டுக்காரனில் வர அந்த பாட்டை தான் அவர் அப்படியே வந்து டியூனாக அப்படியே ஒரு விசிலில் கொண்டு வருவார். அது நிறைய பேர் கவனிச்சாங்களான்னு தெரில, அது இளையராஜாரும் கவனிச்சாரா என்னன்னு தெரில. ஆனால் இந்த டிஸ்கோ அந்த இதையும் இதையும் வந்து இன்றைக்கு இளையராஜா வந்து கவனித்தாரா என்னன்னு தெரில. ஆனால் அந்த தங்கமகன் படத்தில் வர அந்த பாட்டை மட்டும் நீங்கள் வந்து என்னுடைய பாட்டை என் அனுமதி இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதற்காக நீங்கள் வந்து அந்த படத்துலேருந்து அந்த அனுமதி இல்லாமல் யூஸ் பண்ண அந்த வரிகளை தூக்கணும். இன்னும் அந்த செண்பகமே செண்பகமே அவங்க கண்ணுக்கு படல, அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதை தூக்கணும், இல்லாட்டி எங்களுக்கு நஷ்டம் எடுத்து தரணும்னு சொல்லி சன் நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, எதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ரஜினியோட கூலியோட டீசர் பார்த்துட்டு இன்னும் ஏன் பழைய இதையே பார்க்குறீங்க, பழைய விஷயத்தையே நீங்கள் முன்னாடி சொல்கிறீங்க, புதுசு புதுசாக சொல்லுங்கன்ற கூட சர்ச்சைகள் வெளியே வந்துச்சு. புதுசாக நீங்கள் ஒரு பாட்டை கிரியேட் பண்ணுங்கள், அந்த பாட்டை ஹிட் ஆக்குங்க, அந்த பாட்டை மற்றவங்களை இன்ஸ்பிரேஷன் பண்ணுற மாதிரி கொண்டு வாங்க, பழைய விஷயங்களே எடுத்து எடுத்து நீங்கள் ஏன் புதுசாக தரீங்கன்ற மாதிரி அட்லிக்கும் லோகேஷ் கனகராஜும் பல பேர் கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இளையராஜா அவர்கள் வந்து இந்த நேரத்தில் இதுக்கு ஒரு ப்ரெஷர், ரஜினி படம்னு தெரிஞ்சும் அவர் இந்த ப்ரெஷர், ஏன்னா ரஜினிக்கும் அவருக்கான ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்ல ரிலேஷன்ஷிப். rajinikanth வந்து இளையராஜா சாமின்னு தான் கூப்பிடுவார். அந்த அளவு இரண்டு பேரும் மிகச்சிறந்த நண்பர்கள். இருந்தாலும் என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய படத்தில் இருந்த வாம்பா பக்கம்பா அப்படின்ற ஒரு பாட்டை ஒரு தங்கமகன்ல அதை யூஸ் பண்ணிட்டாங்க, அதுக்கு நீங்கள் நோட்டீஸ் கொடுத்து பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இளையராஜாவுடைய சர்ச்சை இங்கே எவ்வளோ ஓடிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அவர் வந்து தன்னுடைய படங்களுக்கு என்னுடைய அனுமதி இல்லாமல், என்னுடைய காப்புரிமை இல்லாமல் என்னுடைய பாடல்களை வந்து நிறைய நிறுவனங்கள் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அது நஷ்டம் எடுத்து தரணும், இனிமேல் அவங்க யூஸ் பண்ணக்கூடாது, அந்த ராயல்ட்டி என்ன தான் வந்து சேரணும்னு சொல்லி அவர் ஒன்றும் கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸ் வந்து நீதிமன்றத்தில் போயிட்டுருக்கு. அப்போ வந்து இசையை விட இளையராஜா மேன்மையானவர்கள்லாம் நீதிபதி வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்தையும் முன் வச்சிருக்காங்க. இசைன்றது எல்லாருக்கும் சொந்தம், அது வந்து தயாரிப்பாளருக்கு தான் சொந்தம். திடீர்னு வந்து படத்துக்கு காசுக்கு படம் கொடுத்து படம் எடுக்கிறப்ப அந்த உங்களுடைய தொழில் சம்மந்தமான அந்த இசையை வித்துடுறீங்க, விற்றுட்டு காசாக்கிட்டு இங்கே அடுத்த படத்துக்கு போயிடுறீங்க. இன்னும் நீங்கள் வந்து இது எனக்கு ராயல்ட்டி தரணும்னு எப்படி ஏற்றுக்க முடியும்னு சொல்லி நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காங்க. இசையை விட இளையராஜா மேன்மையானவரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சர்ச்சைகள் போயிட்டுருக்கு, நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில வந்து இளையராஜாக்கும் வைரமுத்துக்கும் இருக்க சண்டை அது ஊதி பெருசாக்கி வைரமுத்து அங்கேருந்து இசைன்றதை நீங்கள் நினைக்கிற மாதிரி இசையை வைத்து மட்டும் நீங்கள் எதுவும் பண்ண முடியாது, அந்த பாடல் வரிகளும் அதை பாடிய பாடல்களுக்கும் அது ஒன்று சேர்ந்தாதான் அந்த பாடல் முழுமை பெறும். இப்போ கூட தன்னுடைய படத்தில் வந்து காப்புரிமை கேட்டு வந்து இளையராஜா வந்து வழக்கு தொடர்ந்திருக்காரு. குறிப்பாக சொல்ல போனால் இன்க்ரோ, AGI போன்ற கம்பெனிக்கெலாம் வந்து காப்புரிமை வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க, என்னோட 4500 பாடல்களை யூஸ் பண்ணுறாங்க, ரெனியூவல் பண்ணாமல் ராயல்ட்டி தரல அப்படின்ற ஒரு சர்ச்சை போயிட்டுருக்கு.
இதற்கு வைரமுத்து அவர்கள் வந்து மறைமுகமாக இளையராஜாவோட சண்டையின் காரணமாக கூட அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பாடல் வந்து வெறும் மியூசிக்கால் மட்டும் வந்து வெற்றி அடையாது, அந்த பாடலுக்கு தகுந்த ஒரு பாட்டை எழுதுகிற ஒரு பாடலாசிரியர் வேணும், அதை பாடுகிற ஒரு நல்ல பாடகர் வேணும். அதாவது ஒரு பாடகர், பாடலாசிரியர், மியூசிக் டைரக்டர், இவங்க 3 பேர் இருந்தால் தான் ஒரு பாடல் வெற்றி அடையும். அதற்கு சில பாடல்கள் அவர்கள் மேற்கோள் காட்டியும் காட்டியிருக்கார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கங்கை அமரன் வந்து என்னைக்கு இருந்தாலும் விஜயகாந்தனுடைய என்னைக்கு இருந்தாலும் வந்து வைரமுத்து அவர்கள் வந்து இளையராஜாவுடைய ஃபோட்டோவை வீட்டில் வச்சு வணங்கணும். அன்றைக்கு வந்து வைரமுத்து அவர்கள் இன்றைக்கு வந்து வெளியில் தெரிகிறாருன்னா அதற்கு காரணம் திரு இளையராஜா தான். அந்தளவு வந்து வைரமுத்து வந்து மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு பாடகராக இருந்தாலும் அவர் மனுஷனே இல்லை, மிக மோசமான மனிதர்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை வச்சுருக்காங்க. இது வந்து இன்றைக்கு சினிமா உலகில் பேசும் பொருளாக, கண்டன குரலாக போயிட்டுருக்கு. மாறி மாறி வைரமுத்துக்கு இவர் பதில் சொல்லியிருக்கிறாரு, கங்கை அமரன் பதில் சொல்லியிருக்கிறாரு, கங்கை அமரன் வைரமுத்துக்கு பதில் சொல்லிட்டு ஒரு சர்ச்சையாக போயிட்டுருக்கு. இப்போ நம்ம என்ன விஷயத்துக்கு வரோன்னா, இதனால் வரையும் லோகேஷ் கனகராஜ் வந்து எல்லாருடைய மியூசிக் டைரக்டரையும் தன்னுடைய படத்தில் அந்த பாட்டை அவர் சின்ன வயசில் ரசித்த பாட்டை அவர் யூஸ் பண்ணியிருந்தார். அதெல்லாம் அனுமதி பெற்று யூஸ் பண்ணாரா, அனுமதி பெறாமல் யூஸ் பண்ணாரான்னு தெரியல. ஏன்னா இப்போ ஆதித்யா இருக்காருன்னா அந்த படத்தை எடுத்தவர்கள் யார் அவங்கள்ட்ட போய் அனுமதி பெறணும். அதே மாதிரி ஏழையின் சிரிப்பு படத்தை எடுத்தவர்கள் யாருன்னோ அவங்கள்ட்ட அனுமதி பெறணும். அதே மாதிரி விக்ரம் படத்தை ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்டாக அனுமதி பெற்றிருக்கணும். அதேமாதிரி இப்போ வரக்கூடிய தங்கமகன் படத்தை எடுத்த ஒரு ப்ரொடியூசர்ஸ் யாரோ அவங்கள்ட்ட அனுமதி பெற்றிருக்காரான்னு தெரியல. செண்பகமே செண்பகமே அந்த பாட்டை வந்து லாஸ்ட்டாக ரஜினி வந்து முணுமுணுக்கிறாரு, அந்த படத்தை எடுத்தவர்களோட அனுமதி அவர் பெற்றிருக்காரான்னு தெரியல. இப்படி எந்த படத்தினுடைய எந்த பாடல் காட்சிகளையும் ஒரு சினிமாவில் ஈஸியாக மக்களை ரசிக்கணுன்றக்காக திரு லோகேஷ் கனகராஜ் வைத்திருக்கிறார். பூனைக்கு யார் மணிக்கட்டுது அப்படின்னு தேடிட்டு இருக்கப்ப லோகேஷ் கனகராஜ்ன்ற பூனைக்கு இளையராஜா இப்பொழுது மணிக்கட்டிருக்கிறார். இதுதான் சினிமா உலகில் பேசும் பொருளாக இருக்கிறது. ஆனால் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் சின்ன வயசில் ரசித்த அந்த பாடல்களை இன்றைக்கு வந்து மக்கள் மனதில் கொண்டு வந்து அதை மக்கள் மனதில் பேசும் பொருளாக்கி சாதாரண ஒரு பாடலை, அதாவது பிரபுதேவாவும் ரோஜாவான கருகரு கருப்பாய் பாடல் வந்து அன்றைக்கு பெரிய பெரிய லெவலில் ரீச் ஆகலை. அதே இன்றைக்கு அதை வந்து விஜய்ன்ற ஒரு மாபெரும் நடிகர் சுமக்கிறப்ப அது பெரிய ரீச் கிடைக்குது. சம்போ சிவசம்போ பாட்டு வந்து அன்றைக்கி எம்எஸ்வி வந்து மிகப்பெரிய லெவலில் பாடின அந்த பாட்டை வந்து நினைத்தால் இனிக்கும்ல மிகப்பெரிய ரீச் ஆகலை. ஆனால் கூலி படத்தில் இன்றைக்கு ஒரு கோடி பேர் மேலே பார்த்து அந்த வசனமாகவே ஹிட் ஆகுது. விக்ரம் பாட்டும் அதே மாதிரி தான், அன்றைக்கு ரீச் ஆனதோடு அந்த விக்ரம் பாட்டு அனிருத் மிகப்பெரிய அளவு ரீச் ஆயிருக்கு. இப்படி பழசான பழைய பாடல்களை இன்றைக்கு திரையுலகத்தில் ரசிகர்களுக்கு கொண்டு வர இந்த மாதிரி டைரக்டரில் நம்ம வந்து வரவேற்கணும். ஆனால் இளையராஜா போன்றவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, பணத்துக்காக இதை பண்ணுறாங்களா இல்லை தன் புகழை மற்றவர் பங்கு போடக்கூடாதுன்னு இப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெரிகிறது, இனிமேல் லோகேஷ் கனகராஜ் பழைய பாடல்களை எடுத்து தன்னுடைய படங்களுக்கு யூஸ் பண்ணுவதை தவிர்ப்பார்னு நம்ம இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நாள் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.